ஒரு ஊர்ல மூணு சகோதரிகள் இருந்தாங்க. அதுல முதல் சகோதரி அந்த நாட்டோட அரண்மனையில வேலை செய்யற சமையல்காரரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டாவது சகோதரி நாட்டோட மந்திரி பதவியில இருக்கிற ஒருத்தரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. மூணாவது சகோதரி நாட்டோட ராஜாவை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. மூணாவது சகோதரி நாட்டோட ராஜாவையே திருமணம் செஞ்சுக்கிட்டதுனால மற்ற ரெண்டு சகோதரிகள் அவ மேல ரொம்ப பொறாமப்பட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நேரத்துல தான் மகாராணி கர்ப்பமா இருக்கிற செய்தி இந்த ரெண்டு சகோதரிகளுக்கும் தெரிய வருது. இந்த ரெண்டு சகோதரிகளும் மகாராணிக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவங்க கூடவே இருந்து அவங்கள பார்த்துக்கிட்டாங்க. ஒரு நாள் மகாராணிக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது. தங்களோட இளைய சகோதரி மட்டும் நாட்டோட ராஜாவையே திருமணம் செஞ்சுக்கிட்டா, நாம மட்டும் இந்த நாட்டோட அரண்மனையில வேலை செய்யறவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி அவன் மேல இருந்த பொறாமையில இந்த குழந்தைய ஒரு மரப்பெட்டியில போட்டு ஆத்துல விட்டுட்டாங்க மத்த ரெண்டு சகோதரிகள். அப்புறம் இந்த ரெண்டு சகோதரிகளும் மகாராஜா கிட்ட வந்து, மகாராஜா, உங்களோட மனைவி செத்து போன நாயை பெத்தெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டதும் மகாராஜா மகாராணியை போய் பார்க்குறாரு. ஆனால் அங்கே குழந்தைக்கு பதிலாக செத்துப்போன நாய் தான் இருந்தது. அதை பார்த்து உண்மையிலேயே செத்துப்போன நாய் தான் மகாராணி பெற்றிருக்காங்கன்னு நினச்சி மகாராணியை சிறையில் அடைச்சிட்டாரு. மகாராஜா மகாராணியோட சகோதரிகள் சொன்னதை அப்படியே உண்மைன்னு நம்பினதுனால மகாராஜாவுக்கும் அவரோட குடும்பத்திற்கும் இப்படி ஒரு சோகமான முடிவு ஏற்பட்டுருச்சு. உண்மைதாங்க, ஒருத்தர் நம்ம கிட்ட வந்து நம்ம வாழ்க்கையே தலைகீழ புரட்டி போடக்கூடிய ஒரு பெரிய விஷயத்த சொல்றாங்கன்னு சொன்னா அதை அப்படியே நம்பாம இவங்க சொல்றது உண்மைதானான்னு ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சோன்னா நம்ம நிறைய பிரச்சனையிலிருந்து தப்பிக்க முடியும். வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு நன்றி. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.